வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் அங்கீத் திவாரி விவகாரம் தொடர்ந்து அமுக்கப்பட்டு வந்தாலும் அப்பப்போ அந்த செய்திகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படி ஒரு முக்கியமான செய்தி, இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ED அவங்க கஸ்டடியில் எடுக்கக்கூடிய மனு போட்டது. ஏன் இது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை? ஏற்கனவே திண்டுக்கல்ல போட்டாங்க, தள்ளுபடியாச்சு. திண்டுக்கல்ல போடும்போது இங்கே இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை அப்படி ஒரு வேளை கஸ்டடியில் கொடுத்தீங்கன்னா நாங்களும் கூட இருப்போம் அப்படின்னு சொன்னது. அது என்னன்னா, எப்படியும் ED வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து அவங்க அதிகாரியை கஸ்டடியில் கேட்டால் கொடுக்கக்கூடிய முகாந்திரம் இருக்குது, அதனால் இப்போவே முந்திக்கணும்னு அவங்க கேட்டாங்க. ஆனால் அது தள்ளுபடி ஆயிடுச்சு. அடுத்ததாக எல்லாம் நினச்சிட்டு இருந்தது என்னென்னா, ஏன் ஈடிக்கு ஒரு பின்னடைவாகி போச்சு, இப்போ அடுத்து ED என்ன பண்ணும், இங்கே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் போகுமான்னு நினைக்கும் போது உச்சநீதிமன்றத்தில் போகிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் போகிறது ரிஸ்க் ஆச்சே, ரிஸ்க்கை ஏன் வந்து ED கையில் எடுக்கிறாங்க? ஏற்கனவே செந்தில் பாலாஜி இதே மாதிரி தான் உச்சநீதிமன்றம் போய் நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அப்போ ED நினைப்பது என்ன? இன்னும் குறிப்பாக இந்த விஷயத்தில் துஷார் மேத்தா ஆஜராக போகிறாரா உச்சநீதிமன்றத்தில், இல்லை வேற ஏதாவது வழக்கறிஞர்களை கொண்டு வராங்களா? இப்படி பலவிதமான சந்தேகங்கள் இருந்தாலும் ஒரு பக்கம் அங்கீத் திவாரியுடைய குடும்பத்தினர் ஒரு அழுத்தம், மேலதிகாரிகள் நிறைய பேருக்கு சம்மன் கொடுத்தவங்க வராதது, இந்த 20 பேர் வாட்ஸ்அப் உரையாடல், இங்கே இருக்கக்கூடிய வாரிசு ஒருத்தர் பணம் கொடுத்தது, ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட ஆதாரம் இருந்தும் அதற்கு பிறகு அந்த 10 பேர் வரல, தல்லாக்குளம் போலீஸார் இது கொடுத்து சம்மன் அனுப்பி வரல, ஆனாலும் அமைதியாக இருக்காங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது என்ன நடக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி செந்தில் பாலாஜி வழக்கிலேயோ பொன்முடி வழக்கிலேயோ நிறைய இது நம்ம துரைமுருகன் மணல் குவாரி வழக்கில் நிறைய ட்விஸ்ட்டுகள் இருக்குதோ அதே போல் பயங்கரமான ட்விஸ்ட்டு. நீங்கள் திமுக வருங்க, அதிமுக எந்த கட்சி வேணா இருங்க, ஒரு விஷயம் மட்டும்தாங்க, பணம் மிக பாதாளம் வரைக்கும் பாயும், அதிகாரம் அதை விட அதிகமாக பாயும் அப்படிங்கிறது இந்த எல்லா விஷயத்திலும் எப்படி ஊர்ஜிதமாகுதோ அதே போல் ED அதிகாரி விஷயத்தில் ஊர்ஜிதமாகுது. தொடர்ந்து நம்ம இதான் சொல்லிட்டு இருந்தோம். அங்கீத் திவாரி அப்படின்னு ஒருத்தர் என்னைக்கு அவரை பிடிச்சாங்களோ அன்னையிலிருந்து ED ஒரு இன்ச்சு கூட இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய யார் மேலேயாவது நடவடிக்கை எடுத்ததா? இது நம்ம கேட்டால் யாருக்கும் பதிலே இல்லை. அப்போ ஏன் இந்த தேக்க நிலை? இவ்வளவு நாளாக திமுக வந்து மேலே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போட்டிருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் raid வந்தது. ஆனால் என்னைக்கு அங்கீத் திவாரியை வந்து திண்டுக்கல்ல பண்ணாங்களோ அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கூட இது ஏறாத காரணம். மணல் குவாரி கிணல் குவாரி நாங்கள் என்னாச்சு, ஏன் அப்படி சைலண்டாக வராங்க? அப்போ என்ன நடக்குது? ஆனால் ஒன்றே ஒன்று, ஏற்கனவே இருந்த நடைமுறைகள் போயிட்டுருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதையும் நம்ம சொல்லிடுறோம். செந்தில் பாலாஜிக்கு பாட்டுக்கு போயிட்டுருக்கு வழக்கு, ஏற்கனவே இருந்த வழக்கு போயிட்டுருக்கு. ஆனால் அதற்கு பிறகு ஒரு இன்ச்சு கூட வளரல. ஏன்? இப்போ கமலாலயத்தில் கேட்டால் என்ன சொல்கிறாங்க? ஒன்றும் இல்லைங்க, இங்கே இருக்கக்கூடிய கமலாலயத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியினர் இல்லை அண்ணாமலை எல்லாத்துக்கும் என்ன விருப்பம்? அண்ணாமலை என்ன சொன்னார்? இன்னும் நிறைய பேர் மேலே வழக்கு வரும் சொன்னாரா இல்லையா? அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு வரப்போது பிரச்சனை, துரைமுருகனுக்கு வரப்போது பிரச்சனை சொல்லிட்டு இருந்தாங்களா இல்லையா? என்னாச்சு? ஏன் நின்னது? மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் விசாரித்த வரைக்கும். ஏன்னா விசாரித்து நம்ம ஒரு தகவல் கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தகவல் ஓரளவுக்கு நம்புற மாதிரி இருந்தால் நம்ம போடலாம், இல்லைன்னா போட மாட்டோம். அப்படி நம்புற மாதிரியான தகவல் என்ன என்ன விஷயம்னா, மேலேருந்து சொல்லிட்டாங்க பிஜேபியிலேருந்து என்ன, ஏங்க இங்கே தமிழ்நாட்டில் இருக்கவங்களெல்லாம் பார்த்து பண்ணிக்கோங்க. ஆனால் நடவடிக்கை எடுக்க வேண்டிய இவர்கள் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்தது பின்வாங்க முடியாது. ஆனால் இனிமேல் நடவடிக்கை எடுக்காமல் இருக்க முடியும். ஏன்னா மெதுவாக பண்ணுவாங்க. இப்போ இவங்க தமிழ்நாடு அரசு வந்து 900 பேர் மேலே செந்தில் பாலாஜிக்கு சார்ஜ் ஷீட் போட்டாங்கல்ல, அந்த மாதிரி அவருக்கு கொஞ்சம் காப்பாற்றுறது. அதே மாதிரி தான் என்ன நடந்துட்டுருக்கு, அங்கீத் திவாரி இந்த மாதிரி மாட்டுவாருன்னு இவங்களுக்கு தெரியல. இதில் என்ன சிக்கல்னா அவ்வளவு டோஸ் விழுந்துருக்குது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் துறையை சேர்ந்த ஒரு முக்கிய அதிகாரி பயங்கர டோஸ் விட்டுருக்காரு. இன்டெலிஜென்ஸ் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க, இவ்வளவு தூரம் அவர் வந்து அங்கீத் திவாரியை தூக்க போகிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய மருத்துவரை வச்சு தெரியாதா உங்களுக்கு, நீங்களாம் என்ன பண்ண போறீங்கன்னு ஏகப்பட்ட விஷயம் நடந்துட்டு இருக்கு. அழகாக தூக்கி உட்கார வச்சது, நினைத்ததை சாதித்து விட்டது லஞ்ச ஒழிப்புத்துறை. எதுவும் குறிப்பாக தமிழக அரசு அழகாக லட்டு மாதிரி வந்து மாட்டிட்டார். பொன்முற்றை ஏற்ற வாத்துன்பாங்கல்ல, அந்த மாதிரி. ஏன் வந்து தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை அப்படியே ஒதுங்கி இருக்கலாமே, ஏன் ஒதுங்க மாட்டுறாங்க? மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி எப்படி ED சொல்கிறாங்களோ, நான் வந்து ஒருத்தரை தவறாக அரெஸ்ட் பண்ணிட்டா, இப்போ ED வந்து ஒரு ஆளை தவறாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அது உண்மை நிரூபிக்கப்பட்டா ED அதிகாரிக்கு சிறை தண்டனை 2 வருஷம். அதே போல் லஞ்ச ஒழிப்புத்துறை அங்கீத் திவாரியை ஒரு பெரிய புலனாய்வு அமைப்புடைய அங்கீத் திவாரி மேலே கையை வச்சு அவங்க ஆஃபீஸில் வேறு raid போகிறீங்க அப்படிங்கும்போது லஞ்ச ஒழிப்புத்துறை ஆதாரம் இல்லைன்னு போகுமா? நல்லா தெரியுது, அழகாக மாட்டியிருக்காரு, அழகாக தொக்கா சிக்கியிருக்காமா, அது மாதிரி சிக்கியிருக்காரு. இவரை வச்சு, இவர் தான்டா மெட்டீரியல் கண்டென்ட் நமக்கு, இவரை ஒருத்தரை வச்சு பண்ணுவோம்டா அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதில் என்னன்னா கொஞ்சம் லஞ்ச ஒழிப்புத்துறை பின்வாங்கினது உண்மைதான். போன தடவை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ED வந்து தொடர்ந்து கஸ்டடியில் கேட்குறாங்க, கஸ்டடியில் கொடுங்க கஸ்டடியில் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல கொடுக்கல. திடீர் திருப்பமாக உச்சநீதிமன்றம் போகிறாங்க. என்னன்னு விசாரிச்சா இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க, அவர் எவ்வளோ நாள் அங்கே இருக்காரோ அதுவரை ED அதிகாரிகளுக்கு திக் திக். அதே மாதிரி செந்தில் பாலாஜி வந்து எப்போ வந்து ED வந்து மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணி அவர் உள்ளே போனால் அங்கே இருக்கவங்களுக்கு திக் திக். அதனால் ஏற்கனவே இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அங்கீத் திவாரிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இடியே அதிரும். எப்படி செந்தில் பாலாஜிக்கு ஒரு பிரச்சனைனா அதிருது, அந்த மாதிரி. இன்னும் குறிப்பாக சொன்னால் அங்கீத் திவாரியை மையப்படுத்தி வரக்கூடிய தகவல்கள், அங்கீத் திவாரியை எப்படியும் வெளியில் வற்றக்கூடாது, அவற்றிருந்து வாங்கணும் அப்படின்ட்டு இங்கே இருக்கக்கூடிய அதிகார மையம் ரொம்ப அழகாக நினைக்குது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அங்கீத் திவாரிட்டிருந்து வழங்க அந்த செல் நம்பர் கில் நம்பர் எல்லாத்தையும் வச்சு ஈஸியாக நிறைய விஷயங்களை வெளியில் எடுப்ப முடியும். மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும்போது அங்கீத் திவாரி விஷயத்தை பொறுத்த ஏன் பல தகவல்கள் வெளியில் வரல? இந்த 20 பேர் சொன்னீங்களே, இன்னும் அரசியல் புருஷெலாம் வந்திருக்காதா? லிஸ்ட்டில் இருக்க பேர் ஏன் பேசலை? இன்னும் புலனாய்வு அமைப்புகளை சேர்ந்த நிறைய பேர் டிவியில் பேசுகிறாங்களே, செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர்கள் லிஸ்ட், செந்தில் பாலாஜிக்கு உதவி அதிகாரிகள் லிஸ்ட், ஏன் அங்கீத் திவாரிகளுக்கு உதவி அதிகாரிகளை பற்றி யாரும் பேச மாட்டாங்க? திட்டமிட்டே அதிகார வர்க்கம் காப்பாற்றிட்டு இருக்குங்க. அதிகார வர்க்கம் ஏன் காப்பாற்றுது? இந்த அதிகார வர்க்கத்துக்கு அந்த அதிகார வர்க்கத்திலிருந்து சில விஷயங்கள் நடக்கணும். அந்த அதிகார வர்க்கத்துக்கு என்ன பிரச்சனை கேட்டோம், என்னங்க பிரச்சனை அப்படின்னா, என்ன தகவல்னா அங்கீத் திவாரியை இவங்க பிடிச்சிட்டாங்க. இவங்க சில தகவலை எதிர்பார்க்குறாங்க, அதை தர முடியாத நிலைமையில் இருக்குது. ஏன்னா அது தந்தால் மேலே ஜி வரைக்கும் மேட்ரு போகும். எப்படி நீங்கள் பண்ணி அது மாதிரி நம்ம சொல்கிற மாதிரி ஏற்கனவே புது கேஸை போடாமல் இருக்கிறதுக்கு இவங்க காலதாமதம் படுத்தலாம். ஆனால் அவங்க என்ன, இங்கே இருக்கக்கூடியவங்க என்ன கேட்குறாங்க, அங்கீத் திவாரியை பிடிச்சி வச்சுருக்கோங்க, அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒதுங்கிக்குவாங்கன்னு. அது ஒதுங்க முடியாத நிலைமையில் இருக்காங்க. இவ்வளோதான் விஷயம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி எப்படி செந்தில் பாலாஜி வந்து அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் வெளியில் வர முடியும்னு இவங்க சொல்கிற மாதிரி இவர்கள் ஒரு கணக்கு போடுறாங்க. இப்போ ED கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சு என்ன பண்ணுவீங்க? அழகாக உங்ககிட்ட எல்லா, அப்படிதான் இவங்க சொல்கிற மாதிரி அழகாக எல்லா விஷயமும் மாட்டியிருக்குங்க இவங்ககிட்ட, லஞ்ச ஒழிப்புத்துறைகிட்ட. ED கஸ்டடியில் எடுத்து என்ன பண்ணுவீங்க? கஸ்டடியில் எடுத்து விசாரித்து அந்த மருத்துவர் மேலே கேஸே இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ எதுக்காக கஸ்டடியில் எடுக்கிறாங்க ஏன்னு கேட்டால், அங்கீத் திவாரி அமைதியாக இருப்பார், அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் அவர்கள் நெருக்கடி அதிகமாக கொடுக்கிறார்கள், எப்படியாவது கஸ்டடியில் கொண்டு வந்துடணும், கஸ்டடியில் கொண்டு வந்து நாங்கள் விசாரித்தோம், துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிற வச்சு கொஞ்ச நாள் அவரை வெளியில் கொண்டு வந்துடலாம், வெளியில் கொண்டு வந்தாலும் அவங்களுடைய கஸ்டடி கொண்டு வரலாம். எப்படி புழல் சிறையில் வந்து செந்தில் பாலாஜி இருக்கார், அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, புழல் சிறையில் ராஜ மரியாதையோடு நடத்தப்படுகிறார். அதே மாதிரி அங்கீத் திவாரி அவர் கஸ்டடியில் இருப்பாங்க. இவர்கள் சொல்லுவாங்க அங்கீத் திவாரியை வந்து சூப்பராக வச்சுருக்காங்க, இங்கே இருக்க வரைக்கும் சிறையில் இருக்க வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு. ரொம்ப தெளிவாக உச்சநீதிமன்றத்தில் நம்ம கேட்கும்போது வழக்கறிஞர்கள் சொல்கிற விஷயம், இந்த விஷயம் வந்து கத்தி மேலே நடக்கிறதுங்க. உச்சநீதிமன்றத்துக்கு ED போனது அவங்க, அதாவது என்னென்னா, ஒரு மேட்ரு அடிக்கிறோம், அடித்து பணம் உழுவலைன்னா யாராவது மண்டை உடைஞ்சிரும், அதான் இன்றைக்கி ரிஸ்க்கு தான். ஏன்னா அந்த ரிஸ்க்கை வந்து ED எடுக்க தயாராகிடுச்சு. துஷார் மேத்தாவை கூட்டு வராங்களான்னு தெரியல, இவங்க என்ன சொல்லி வாதாடுவாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, ஒருவேளை லஞ்ச ஒழிப்புத்துறை அங்கே போயிட்டேன், லஞ்ச ஒழிப்புத்துறை இன்னும் பதில் மனு தாக்கல் பண்ணல, கேட்டாங்கன்னா இல்லைங்க அவரை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை இங்கே வச்ச கோரிக்கையை கொடுத்தா நாங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்ல போகிறாங்களான்னு தெரில. இன்னொன்று, உச்சநீதிமன்றம் என்ன கேட்கும், ரைட்டுங்க நீங்கள் எடுத்து விசாரிக்கணுங்கிறீங்க, ஏற்கனவே அவங்க தான் விசாரித்து ஆவணத்தை வச்சுருக்காங்களே. எப்படி இவர் செந்தில் பாலாஜியோடைய பென்ட்ரைவில் வந்து நாங்கள் அழிக்க, பென்ட்ரைவில் இருக்கிறத வந்து ED வந்து அழிச்சிருச்சின்னு செந்தில் பாலாஜி சொல்லும்போது அந்த பென்ட்ரைவ் எடுத்தது நாங்கள் இல்லைங்க, தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறைங்க, சிசிபிங்க அப்படின்னு ED சொன்னிச்சுல, அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை மாட்டக்கூடும். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு விஷயம் தெரியுது, மேலே உச்சநீதிமன்றத்தில் அங்கீத் திவாரிக்கு ஒருவேளை ஜாமீன் கிடைக்கவில்லை என்றால் அங்கீத் திவாரி இன்னும் நிறைய பேசுவார், அதில் மாற்று கருத்தே இல்லை. அது பேசாமல் இருக்கிறதுக்கான வேலைகள் வேக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது மேலே வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒருவேளை ஜாமீன் மறுக்கப்பட்டால் அது இங்கே இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை கொண்டாட்டம். ஏன்னா நாங்களாம் ஒன்றும் பண்ணலையே, நாங்கள் தடுக்கவே இல்லையே, கொடுத்தா நாங்கள் கூட இருக்கோம் தானே சொன்னோம் அப்படின்னு இவங்க சொல்லி, இது சேஃப்டிக்கு சொல்கிறது. விசாரித்த வரைக்கும் அங்கீத் திவாரியை ED கூட அனுப்புறது இங்கே இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்னென்னா நமக்கு ஒரு பிடிமானம் வேணும்னு இவங்க நினைக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அங்கீத் திவாரியை இன்னைக்கு யார் காப்பாற்ற முயன்றாலும் ஏற்கனவே இருந்த ஆதாரங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட ஏற்கனவே இருக்க ஆதாரத்தை வந்து வெளியில் வந்து அழிக்க பார்ப்பார். எதுக்கு நீங்கள் கஸ்டடியில் கேட்குறீங்க? அப்படி கஸ்டடியில் கொடுக்கக்கூடிய முகாந்திரமே இல்லையே. ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருக்கவரை வந்து ED வந்து கைது பண்ணிடுச்சு. ஒரு 3 நாள் 4 நாள் கஸ்டடியில் எடுத்து சிறையில் வைக்கிறாங்க, இல்லை தீகாரிக்கே கொண்டு போயிட்டாங்க. உடனே லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு மனு, இந்த மாதிரி அவரை பண்ணீங்க, நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டால் கொடுக்கலாமா வேணாமா? ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் முகாந்திரம் இருக்கிறது. என்ன சொன்னாங்க இங்கே இருக்கக்கூடிய நீதியரசர்? எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு விஷயத்தை விசாரிக்குது. அது இப்போ இருக்க ஸ்டாலின் அவருக்கு அரசாங்கம் என்ன பண்ணுது, அந்த ஒழிப்பு லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரித்தது செல்லாது, இப்போ நாங்கள் புதுசாக விசாரிக்கணும்னு சொன்னது. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொன்னது? ஏங்க பழைய லஞ்ச ஒழிப்புத்துறையும் ஒரே இதுதானே, இது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் தானே, அது எடப்பாடி பழனிசாமியில் இருக்குன்னு கணக்கில். லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு நல்ல துறை, ஒரு அரசாங்கத்துறை, அதை எப்படி நீங்கள் மறுபடியும் விசாரிப்பேன்னு சொன்னீங்க அப்படின்னு அது முடியாதுன்னு சொன்னார் இதே ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். அதனால் இவ்வளோ விஷயங்களை பார்க்கும்போது ED எதற்காக, ஏன்னா அங்கே ED வந்து சட்ட வல்லுநர்களை ஆலோசிக்காமல் உச்சநீதிமன்றம் போயிருக்காது. மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி இதே மாதிரி தான் கேட்கும்போது என்னங்க ED வந்து சட்ட வல்லுநர்களை ஆலோசிக்காமல் போயிருக்க மாட்டாங்க, அப்போ ஏதோ ஒரு ஹோல்டு இருக்கான்னு நம்ம கேட்கும்போது ஒரே விஷயம்தான். ஏற்கனவே செந்தில் பாலாஜியும் இதே நம்பிக்கையில தான் உச்சநீதிமன்றம் போனார். பட்டார்னு ஒரு அடி அடித்து நீங்கள் உயர்நீதிமன்றம் வாங்கன்னு சொன்னிச்சு. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கும்னு தெரில. அது நீதியரசர்கள் ஒவ்வொரு நீதியரசரும் மாறிக்கொண்டே இருப்பார். இன்னும் குறிப்பாக இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கு யார்கிட்ட வரணுங்கிறது முதல் நாள் தான் தெரியும். பிஜேபி சந்திரன். அதனால் அங்கீத் திவாரி இல்லைன்னா அது வேகப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும். அதற்காக கொக்கு போல எல்லாரும் காத்திருக்காங்க. இப்போதைக்கு தான் தகவல். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.